ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் திருட்டு பிரியாணி கேங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அவங்கள விஜய் சேதுபதி வந்து வச்சு செஞ்சார். அதை யூடியூப்பில் கமெண்ட்டில் போய் பார்க்குறப்ப நான் பயந்துட்டேன், ஒருவேளை நல்லா வச்சு செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டாங்கன்னா. நல்ல வேலை விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ அதை பற்றி என்னங்கிறது தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக்பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. அதாவது திருட்டு பிரியாணி. ஸோ திருட்டு பிரியாணியை எக்ஸ்போஸ் பண்ணுவார் விஜய் சேதுபதினோடனே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்விஸ்ட்டு, செம்ம ரோஸ்ட் அப்படின்னாங்க. நான் அப்பயே சொன்னேன், இது வந்து வேலைக்கு ஆகாதுங்க, ஸோ கண்டிப்பாக ரோஸ்ட்லாம் இருக்காது, இது எனக்கு தெரிஞ்சு அட்ரஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் அட்ரஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டே. அட்ரஸ் பண்ணாமல் இருந்தால் கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. பட் அட்ரஸ் பண்ணிட்டு ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணலன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது ஒரு உத்தம ஒருத்தன் இருக்கான், டப்பா அருண்ட்டு. அவன் என்ன ஏஞ்சிட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு சொட்டு அந்த தக்காளி சட்னியை நாக்கில் வைக்கும் போது எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அந்த சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கு வந்து ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது நான் எப்படி எனக்கு அழுக வந்துச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் அழுதேன், எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஹார்லி குயின் வேறு சொன்னான், தக்காளி சட்னி கெட்டு போச்சு ஏன்டா நக்குறேன் அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் அதை நான் நக்குனேன், அப்படி இருந்து எனக்கு சொரணம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு நான் சத்தியம் பண்ணுறேன், எங்கேயுமே நான் வந்து விட மாட்டேன், என்னுடைய பிரியாணி எதுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தவன் உள்ளே போய் தட்டை வலிச்சு பிரியாணியை நக்கி எனக்கு 2 பீஸ் தான் வந்துச்சான். தர்சிகா 2 துண்டு தான் வந்துச்சு அப்படின்னு. ஏம்மா 2 துண்டா என்ன இருந்தால் 3 துண்டா இருந்தா என்ன? சரி, இப்போ இவங்க பண்ண ஒரு விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கல்ல, இந்த கோமாளி வந்து யார், நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறேன், அழகாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கு முன்னாடி இந்த டப்பா அருண் வந்து எந்திரிச்சு வீர வசனம் பேசி, நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா, இந்த பிரியாணிக்காக நாங்கள்லாம் கொடி தூக்கியிருக்கோம்டா அப்படின்ற மாதிரிலாம் பரப்புன இந்த லூஸு. ஒரே ஒரு பாயிண்ட் தான் நான் கேட்குறேன், ஒரு விஷயம் ஒரு சுருக்குன்னு கேட்கறது கூட ஆள் அங்கே யார் இருக்கா? யாருமே இல்லையேங்க. தீபக் எந்திரிச்சு அவர் பாட்டு ஃபன் பண்ணுறாரு. இந்த மாதிரி என்ன நீ இப்படியா இவங்களா சார்ன்றாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. விஷால் நெளிகிறான். அருண் கேட்குறாரு, என்னப்பா பிரியாணி உத்தம மாதிரி பேசுன அப்படின்னோடனே அப்படியே போகிறேன் கடிக்கிற மாதிரி கடிச்சு வச்சுருவான் போல ஆனந்தியை. ஏன்டா அப்படியே போகிற, இப்படி இப்படி போ, இல்லை கீழே கூட்டிட்டா அவ ஆனந்தி ஏன்டா கடிக்க போகிற அப்படின்ற மாதிரி வெறி பிடிச்சவன். ஒருத்தவங்களுடைய பசி அதில் விளையாண்டு ஒருத்தனுக்கே உணவு இல்லைன்னா உலகத்தை அழிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. பிக்பாஸ் வீட்டில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு குற்றம் பண்ணிட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி கமல் சார் வந்து ஜனனியை கண்டிச்சார் தெரியுமா? இத்தனைக்கும் அது வந்து ஒரு ஆப்பிள், 2 ஆரஞ்சு மிட்டாயி, ஒரு பல்லி மிட்டாயும் தின்னுட்டு இருக்கும் திருடி. அதையே கூப்பிட்டு வச்சு எக்ஸ்போஸ் பண்ணார்.
இந்த மாதிரி நீ பண்ணுறீங்க தப்பு, வாழைப்பழத்தை எடுக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்ட்டு. இந்த சௌந்தர்யா பண்ணு பட்டன் தின்னுட்டு இருந்துச்சுல, அந்த மாதிரி தின்னுட்டு இருந்த ஜனனியை பிடிச்சி செஞ்சார். இவன் இவ்வளோ பெரிய ரேஷனிங் நடந்துட்டு இருக்கு, இங்கே எல்லாம் சாப்பாடுக்கு செத்துட்டு இருக்கான், 2 நாள் சாப்பிடாம கிடக்கான். காலைல சாப்பிடாம தீபக்கும் முத்து உட்காந்துருக்கப்ப நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இந்த எம் பசங்க நல்லா தின்னுட்டு பிரியாணி நாங்களாம் ரொம்ப அது தின்னாலும் பரவாயில்லைங்க, அதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தர்ஷிகாலாம் பேசிட்டு பாருங்க அன்னைக்கு. அப்பா ஆனந்திலாம் வந்து எனக்கு தெரியும்டா நீங்கள் அப்படி சொல்ல, இப்போ ஏஞ்சி எந்த மூஞ்சி வச்சுங்க பார்ப்பாங்க எல்லாம், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கணும். இப்போ விஜய் சேதுபதி பேசிட்டு போயிடுவார், அந்த மூஞ்ச பார்த்தா இங்கே நமக்கே காரி துப்புன்னு தோணும்ல, ஏன்டா அப்புறம் எதுக்கு வீரவாசனம் பேசுகிறா முட்டா பயல அப்படின்னு நம்ம திட்டுவோம்ல. விஜய் சேதுபதி அவர் பாட்டு போயிடுவார், அவங்க வீட்டில் போய் தான் சாப்பிடுவாருன்னு. பட் இவங்க இங்கே சாப்பிட்றதுக்கு அடுத்து விஷாலுக்கெல்லாம் சொரணம் இருக்கா? உப்பு போட்டு திங்கிறியம்மா தர்ஷிகா, எங்கள் வீட்டு உப்பு வேணா தரேன் எடுத்து திங்கிறியான்னீங்க. அப்போ என்ன இதெல்லாம் எப்படி நீ இதை மேனேஜ் பண்ண போகிற தர்ஷிகாம்மா? இந்த உத்தமர் உலக உத்தமர் அருண் அவன் எப்படி மேனேஜ் பண்ண போகிறான் எனக்கு புரியல. இனிமேல் வரப்புரிய காலங்களில் நானாக இருந்தால் இனிமேல் செஞ்சிருவேன். ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது ஏய் திருட்டு போயில திருட்டு பிரியாணி தின்னவன் தான்டா, இப்படியே ட்ரிகர் பண்ணுவேன். திருட்டு ஃப்ரைட் ரைஸ் தின்னவன் தானடா நீ. இந்த முத்து மஞ்சரி இதெல்லாம் செம்ம பாயிண்ட். அடுத்த வாரம் ஸ்கோர் பண்ணும்பொழுது வேற லெவல் இந்த நாய்களை முடிச்சு விடுங்கடா. இந்த வீட்டில் இருக்கிற பொருளை பூனை திருடிட்டு போய் அதை வந்து பங்கு போட்டு நாய் திங்குங்க பாருங்க, கர கர கரகரன்ட்டு பூனையை சண்டை போட்டு. அந்த மாதிரி இந்த விவேக் ஒரு படத்தில் பத்ரி படத்தில் போய் சாப்பிடுவார்ல வெளியே உட்காந்து திருட்டு பிரியாணி அப்படியே குரு குரு குருன்னு திம்பாங்க. அதாச்சும் பரவாயில்ல, பானுவுக்கு தெரியும், பானுவா ஜானுவா அது பத்ரியில் ஜானுவுக்கு தெரியும். இங்கே யாருக்குடா தெரியும்? தெரிஞ்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க பல்ல காட்டிக்கிட்டு. நல்லா பண்ணுறீங்க ஆனா எப்பா சாமி வேற லெவல். இதில் என்னன்னா இந்த கோமாளி விஜய் சேதுபதியை காரி துப்பிட்டு இருக்காங்க மக்கள். அருமையாக ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு, அருமையாக பண்ணிருக்கீங்க சேதுபதி. இந்த மாதிரி தான் தரமாக பண்ணணும் ரோஸ்ட்னா, வேற லெவல் அப்படின்ட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். திருட்டு பிரியாணி, திருட்டு பிரியாணி.